உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அப்பாடா, இன்றைக்கி ஒரு நல்ல சீனு தாங்க, சூப்பர் சீனு, சிறகடிக்க ஆசையில்லைன்னு சொல்லலாம். அடா ஆமாங்க, வித்யா கரெக்டான பாயிண்ட்டாக அப்படி தான் பக்குவமாக கொஞ்சம் கூட பெசராமல் சொல்லிடுறாங்க. அதுக்கு மேலே நம்ம ப்ரௌன் மணி மலேசியா மாமா அவர் வந்து எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. இந்த ரோஹிணி பாப்பா தான் ஏமாத்துச்சு, எல்லாமே இதுதான் பொய், மனோஜுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு. இப்போ மெயினான பார்ட்டி விஜயாவும் மனோஜும் இவங்களுக்கு ஏற்றுக்கிட்டு இந்த இதுங்களெல்லாம் இழிச்ச வாயின்னு சொல்கிறதா கேனைங்கன்னு சொல்கிறதா, முத்துவும் மீனாவும் ஒவ்வொரு இடத்துலையா போயிட்டு கெஞ்சுறாங்க, வந்து சாட்சி சொல்லுங்க சாட்சி சொல்லுங்கன்னு. உங்களுக்கு எதுக்குப்பா இந்த வேண்டாத வேலை? உங்களுக்கு என்னென்ன பாவம் பண்ணுச்சுங்க, கொஞ்சம் நஞ்சம் தான் பண்ணுச்சுங்க, அதுங்க எல்லாம் அனுபவிக்கணும்னு விடணும். ஏன் இவ்வளோ கஷ்டத்தில் இப்போ இருக்காரு, நீ அண்ணன் அண்ணங்கிற. இப்போ தம்பி ரவி விஷயத்தில் ரவி வந்து சட்டையை பிடிக்கல, ஏண்டா நீ பண்ணிருப்படா அப்படின்னு மனோஜ் முத்துவை எதிர்த்துக்கிட்டு பேசலையா? அப்போ கூட நன்றி இல்லை பாசம் இல்லை, அவன் இருக்கிற கஷ்டத்துலையும் எல்லாரையும் அனுசரிக்கணும்னு தோணலை. அப்படி இருந்து இது ரெண்டும் மனோஜுக்கு பாவம் டைவர்ஸ் கிடைக்கணும், எதுக்கு உனக்கு இந்த வேண்டாத வேலை, என்ன முத்து? ஆனாலும் நான் அப்பா நம்ம அப்பா வந்து மனசு நொந்து போயிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு கேஸை கரெக்டாக நகர்த்தி கொண்டு போயிடுறாங்க. அவங்களும் சாட்சி சொல்லிடுறாங்க மனோஜ் தரப்புக்கு. எல்லாரும் சாட்சி சொன்னதுக்கப்புறம் நீதிபதி கேட்குறாங்க, என்னம்மா இவ்வளவு உங்களுக்கு எதிராக சொல்கிறாங்களே, இதெல்லாம் நீங்கள் ஏமாத்து வேலை தான் பண்ணீங்களா, அந்த குடும்பத்தை ஏமாத்துனீங்களா, இப்போ உங்கள் தரப்பில் என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்க அந்த ரோகிணி என்ன பண்ணுது, அது வந்து அது வந்து சொல்லுமா என்ன சொல்ல போகிற அப்படின்னு சொல்லையில, அது வந்து இனிமே நான் என்னங்க சொல்கிறது, ஆமாம் இவங்கெல்லாம் சொல்கிறது மாதிரி உண்மைதான், நான் என்ன பண்ணுறது, மனோஜ் மேலே உள்ள ஆசையிலையும் காதல்லையும் தான் நான் இப்படி சொல்லிட்டேன், எல்லாரும் கல்யாணம் ஆனது தெரிஞ்சால் என்னை வேணான்னு சொல்லிடுறாங்களே, அதனால தான் மனோஜ் எனக்கு பிடிச்சிருந்துச்சு, இவனையும் நம்ம இழக்கக்கூடாதுன்ட்டு நான் எதையுமே சொல்லலை, மறைச்சு தான் கல்யாணம் பண்ணினேன். அப்புறம் ஏம்மா இப்போ என்னமோ சொன்னேன், என்னங்க பண்ணுறது, நான் சொன்னேன்ல மனோஜுக்காகத்தான்ட்டு, இப்போவும் மனோஜுக்காகத்தான், தயவு செஞ்சு மனோஜோட என்னை வாழ விடுங்க ப்ளீஸ், எங்கள் அத்தைக்காகத்தான் என் மனோஜ் வேணாங்கிறாரு, மற்றபடி மனோஜுக்கு ரொம்ப பிடிக்கும், நேற்று கூட பார்க்குக்கு என்னை பார்க்க வந்ததா தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே ஆ ஆ அப்படின்னு எல்லாரும் பார்க்க விஜயா பார்க்குது மனோஜை, என்னடா சொல்கிற, நிஜமாடா? ஆமாம் என்னை பார்க்க வந்திருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருங்க இவரானர், அவருக்கு என் மேலே லவ் இருக்குது, இவரானர் காதல் இருக்குது, இல்லை இல்லை அப்படிங்கிறாங்க. இல்லை அவர் வந்தாரா இல்லையான்னு கேளுங்க. என்னப்பா நீ போனியா? ம் போனேன். அவர் என்னை சைட்டு அடித்தாரா இல்லையான்னு கேளுங்க. என்னடா சைட்டு அடிச்சியா அப்படின்னு கேட்க, இல்லை உண்மையை சொல்லுங்கள், நான் அழகாக இருக்கேன்னு பார்த்து ரசிச்சிங்களா? ஆமாம், ஒரு பொண்ணு அழகாக இருந்தால் ரசிப்பாங்க தான், அதுக்காண்டி உங்க கூட நான் வாழணும்னு சொல்ல முடியுமா என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்களா இவரானர், என் மேலே அவருக்கு காதல் இருக்குது, அதனால தான் என்னை ஓடி வந்து பார்த்து என்னை சைட் அடித்தார், அவங்க அம்மாவுக்காக தான் என்னை வேணான்னு சொல்கிறாரு, என்னை ஏற்றுக்க சொல்லுங்கள் இவரானர், ப்ளீஸ் இவரானர், என்னை சேர்த்து வைங்க, பிரித்து வச்சிடாதீங்க அப்படின்னு கெஞ்சது. இதெல்லாம் சரி வராதுமா, பார்க்குக்கு வந்தார் பீர்க்கு வந்தார் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, நீனே சொல்லிட்ட உன் புருஷனை ஏமாத்தான் கல்யாணம் பண்ணேன்னு, அதனால் ஒன்றும் பண்ண முடியாது, இந்த கேஸை நாங்கள் தள்ளுபடி பண்ணுறோம், இவங்களுக்கும் உனக்கு ரெண்டு பேருக்கும் டைவர்ஸுக்கு நான் பரிந்துரைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பை சொல்லிடுறாரு. அப்படியே ரோஹிணி ஆ அப்படின்னு வாயை பொளந்து பார்க்குது. உடனே இங்கே விஜயாவுக்கு மனோஜுக்கு ஏன்னு ரெண்டும் குதிக்குதுங்க. டே ஜாலிடா கை குடுறா அப்படி மவனே அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னு கத்திக்கிறாங்களா.
அப்படியே கற்பனைங்க. யாருக்கு நினைக்கிறீங்க? நம்ம விஜயாவுக்கும் மனோஜுக்கும் தான் இந்த மாதிரி சொன்னான்னா நல்லா தானே இருக்கும். மனோஜ் தாங்க கற்பனை பண்ணுறாரு. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா நடக்கிறது வேறங்க. ஏன்னா இது சொன்ன மாதிரி கனவு கூட கண்டு பார்க்கலாம். விஜயா ஆஹா இப்படி வந்து சொன்னால் நல்லா இருக்குமே அப்படின்னு கற்பனையாக முடித்தாலும் முடிக்கலாம். சரி வாங்க கதைக்கு. இப்போ என்ன நீதிபதி கேட்குறாங்க ரோஹிணிட்ட, சொல்லுமா உண்மையா அப்படின்னு கேட்க, இல்லை your honour, இல்லை இல்லை your honour, இல்லை அப்படின்னு விவேக் மாதிரியே பேசுது. என்னம்மா சொல்கிற, இவங்க எல்லாரும் ஏன் இப்படி பொய் சொல்கிறாங்கன்னு தான் எனக்கே தெரியலை. இவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் நான் மனோஜுக்கிட்ட சொல்லிட்டேன்னு. ஆனால் இவங்கெல்லாம் அவங்களுக்கு மாறிட்டாங்க. ஏன்னா நான் வந்து வெளியில் வந்துட்டேனா, என்கிட்ட ஆதாரம் இல்லையா, யாருமே இல்லையா, ஆதரவு இல்லாதனால இவங்கெல்லாம் மாறிட்டாங்க. ஏமா கல்யாணத்துக்கு முன்னாடி இவங்க உங்க கூட தானே இருந்தாங்க, அப்போ உங்களுக்கு மட்டும் யார் ஆதரவுல இருந்தது அப்படின்னு பாயிண்ட்டை பிடிக்கிறாங்க வக்கீலம்மா. ஆமாம் இல்லை, ஆமாம் கரெக்டாக தான் பேசுகிறீங்க, சூப்பர் கிருஷ்ணா. அதுக்கு முன்னாடி நீங்கள் தனியாக தானே இருந்தீங்க, அப்புறம் எப்படி உங்களுக்கு ஆதரவு இருந்தாங்க அதான் தெரியலை. ஆனால் நான் அடித்து சொல்லுவேன், இவங்கெல்லாம் பொய் சொல்கிறாங்க பொய் சொல்கிறாங்க அப்படின்னு ரோகிணி உறுதியாக சொல்லிடுது. இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது, அடுத்த மாதம் வாய்தா அப்படின்னு தள்ளுபடி பண்ணிடுறாங்க. ஐயோ என்னங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து கொண்டாந்துருக்கோம் இப்படிலாம் சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. அம்மா போம்மா அடுத்த வாய்தா அப்படின்னு நீதிபதி போயிடுறாரா. அப்படியே வெளியில் வராங்க. வெளியில் வந்தால் அப்படியே ரோகிணி கக்கரிக்குது. எப்படி என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, ஏங்கிட்டயா ரோகிணியா கொக்கா, இல்லை இல்லை கல்யாணியா கொக்கா அப்படிங்கிற மாதிரி பார்க்குது. டேய் மனோஜ் ஏன்டா அவளை பார்க்க போன அப்படின்னு வெளியில வந்து அடிக்குது. அதுக்கப்புறம் ரோஹிணி வந்துட்டு, என்ன மனோஜ் என்னை பார்க்குக்கெல்லாம் பார்க்க வந்த, அதை உங்கள் அம்மா கிட்ட சொல்லலையா ஆன்ட்டி? ஏய் ஆண்டின்னு சொல்லாதடி. சரி அப்புறம் உங்களை என்ன சொல்லணும், அக்கான்னு சொல்லட்டுமா இல்லை பாட்டின்னு சொல்லட்டுமா? உனக்கு கொழுப்பாடி, வாயை மூடிட்டு போடி, என்னமோ நீ ரொம்ப ஜெயிச்சது மாதிரி பேசுகிற, யாருக்கும் இன்னும் முடிவு வரல தெரியல அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. என்ன வந்தால் எனக்கு என்ன, எனக்கு இவங்களே டைவர்ஸ் கொடுத்தாலும் மனோஜ் என் கூட தான் வாழ்வான், அவனை பற்றி எனக்கு நல்லா தெரியும், ஆண்டவனுக்கு தெரியும் நான் எவ்வளோ காதல் வச்சிருக்கேன்னு, வரட்டா மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புது. எவ்வளோ கொழுப்பை பற்றியா அப்படின்னு பார்க்குறாங்க முத்து மீனா எல்லாரும். அப்புறமா வித்யா அந்த ப்ரௌன் மணி எல்லாருக்கும் நன்றி சொல்கிறாங்க. என்னப்பா புண்ணியம், நாங்கள் சொல்லி உங்களுக்கு ஆதரவாக இல்லாமல் போச்சேப்பா, கேஸ் இப்படி போயிடுச்சே அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல விடுங்க, இன்னும் பார்ப்போம், ஏதாவது ஆதாரங்களை கொண்டு வருவோம் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அண்ணாமலை என்ன பண்ணுறாரு, அங்கிட்டு அப்படி தள்ளி போயிடுறாருங்க. அவருக்கு மனசே கேட்கல, இன்னைக்கு தீர்ப்பு வந்துடும் சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்துச்சு விஜயா, வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு அண்ணாமலை தள்ளி போயிட்டு இருக்காரு. டேய் உங்கள் அப்பா போயிட்டு இருக்காருடா, விடுங்கம்மா, நம்ம அங்கே தானே போய் கார் ஏறணும் போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கையில இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்களா, அதனால அண்ணாமலை தள்ளி போறாரு. போனவர் என்ன இன்னும் இழுத்தடிச்சிட்டே இருக்கே அப்படின்னு மயங்கி கீழே விழுகிறாரு. விழுக போயில கரெக்டாக அங்கேருந்து ஒருத்தர் வந்து பிடிக்கிறாரு, தாங்கி பிடிச்சிட்டு, சார் என்ன சார் நீங்கள் பார்த்து வர்றது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தூக்குறாங்க அண்ணாமலையை. அதுக்குள்ளே முத்து எல்லாரும் ஓடி வராங்க. மனோஜ் பார்க்குறாங்க, ஐயோ ஐயோ அம்மா இவர், டே என்னடா அப்படின்னு ரெண்டு பேரும் பம்மி நிற்கிறாங்க. மீனா எல்லாரும் மாமா மாமா என்னாச்சு அப்படிங்கல அப்படின்னு நிமிடுறாங்க. ஒன்றும் இல்லை, எனக்கு ஒரு மாதிரி ஆகுது, எனக்கு இன்னும் அந்த கேஸ் இழுக்கிறது மனசு எனக்கு ஒரு மாதிரி ஆகுது அப்படிங்கிறாரு. என்ன சார் பார்த்துருக்க வேணாம், என்னப்பா ஏன்பா உங்கள் அப்பாலாம் இங்கெல்லாம் கூப்பிட்டு வர்றீங்க? உடனே முத்து இருந்துட்டு என்ன சார் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு, அவர் யார் தெரியுமாங்க, பேங்க் மேனேஜருங்க, அவர் தாங்க அண்ணாமலை நல்லா தெரியுங்கிறதுனால பேசுகிறாரு வைக்கிறாரு. தெரியுதோ இல்லையோ எதாப்புல ஒரு மனுஷன் வயசான ஒரு விழுகையில் யாராக இருந்தாலும் தூக்க தானே செய்வாங்க, அதை நினச்சி தான் தூக்குறாரு. அப்புறம் அண்ணாமலைங்கிறவும் பேசுகிறாங்க. அப்போ தான் முத்து சொல்கிறாரு, இந்த மாதிரி அண்ணன் கேஸு நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. அப்படியா, என்னப்பா உலகத்தில் இப்படிலாமா ஒரு பொண்ணு ஏமாத்துறாங்களே அப்படின்னு பேசையில் விஜயாவும் மனோஜும் பம்மிக்கிட்டு அங்கேயே நிற்கிறாங்க. டேய் வாடா, அங்கே என்னடா நின்றுட்டு இருக்க, ஓடுகாலி அப்படின்னு கூப்பிடுறாரு. டேய் ஏன்டா அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, இருங்கப்பா ஏன் அம்மாவும் மனோஜும் அங்கேயே நிற்கிறாங்க அப்படின்னு, வாங்க சார் வாங்க மேடம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. அந்த மேனேஜரும் அப்படியே பக்கத்தில் பம்மிக்கிட்டு வந்து நிற்கிறாங்க. பரவாயில்ல முத்து, இந்த கேஸ்லையும் இவ்வளோ அலைஞ்சிக்கிட்டு இருக்கையிலையும் கரெக்டாக காசை கொண்டாந்து கடமையில் கண்ணா இருந்து பத்திரத்தை திருப்பிட்டீங்களே, என்ன சொல்கிறீங்க என்ன அப்படிங்கிறாங்க. ஆமாம் அண்ணாமலை சார், உங்கள் பிள்ளையும் உங்கள் பொண்டாட்டி வந்து பத்திரத்தை திருப்பிட்டு வந்துட்டாங்களே. என்னது பத்திரத்தை திருப்பிட்டாங்களா, எப்படி, அவங்களுக்கு எது காசு அப்படின்னு அண்ணாமலை கேட்க முத்துவும் அதே மாதிரி தான் கேட்குறாங்க. அப்படியே ரெண்டு பேரும் தலையை தொங்க போடுதுங்க. என்ன திருப்பினதே தெரியாத மாதிரி பேசுறீங்க அப்படிங்கல, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. இல்லை எப்போ வந்து திருப்பினாங்க, சொல்லிக்கிட்டு தான் இருந்தாங்க அப்படின்னு அண்ணாமலை சமாளிக்கிறாரு. போன வாரம் இருக்கும் சார், நீங்கள் தான் வர முடியலன்ட்டீங்களாமே, உங்களுக்கு நெஞ்சு வலின்ட்டு சைன் போட்டு கொடுத்தீங்கன்னு வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க, பணத்தெல்லாம் கட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி எனக்கு ஒரு முக்கியமானது இருக்குது நான் வர்றேன் அப்படின்னு போயிடுறாரு. போனதுக்கப்புறம் அண்ணாமலை பார்க்குறாரு. அப்படியே மனோஜும் விஜயம் பெப்பேன்னு பம்முதுங்க. வராரு பக்கத்தில், என்னடா பண்ணீங்க, பத்திரம் எங்கடா? பத்திரம் பத்திரமா தாப்பா இருக்கு, எங்கே இருக்கு? அந்த அவன்கிட்ட கொடுத்துட்டீங்களாடா? அப்பா ஆமாப்பா அப்படிங்கல அடிக்கிறாரு சும்மா ஓட விட்டு ஓட விட்டு, அப்பா என்னை விடுப்பா என்னை விடுப்பா அப்படிங்கல. உடனே விஜயம் எங்க புள்ளைய அடிக்காதீங்க அப்படின்னு குறுக்க குறுக்க மறிக்குது. அங்கே போகிற வரவங்க என்னம்மா என்ன, கொஞ்சம் கோர்ட்டுக்கு கொஞ்சம் தள்ளி போயிடுறதுனால ஒன்று ரெண்டு பேர் என்னாச்சு என்னாச்சுன்னு வேடிக்கை பார்க்குறாங்க. அங்கே நடந்ததையும் கேட்டுக்கிட்டு இருந்ததுனால, இப்படி இல்லாமல் ஒரு பிள்ளைங்க இருப்பீங்க, இப்படி இல்லாமல் ஒரு பொண்டாட்டி இருப்பா, ஏம்மா இப்படியாம்மா ஒரு புருஷன் கையிலத்தை தெரியாமல் போடுவீங்க அப்படி இப்படின்னு கத்துறாங்க. அதுக்கப்புறம் அண்ணாமலை சொல்கிறாரு, நீ பத்திரத்தை திருப்புனதோ அங்கே கொண்டு போய் கொடுத்ததோ அதெல்லாம் எனக்கு பெருசாக தெரியல, என் கையெழுத்தை நீ போட்ட பாரு, நீ எவ்வளோ பெரிய டுபாக்குரு வேலை, ஏன்டா நீ இதில் வந்து அடுத்த மேலே பழி போடுற, எப்படா என் கையெழுத்தை போட போச்சு, இப்போ போச்சா போச்சு, நீ வீட்டுக்கு போயில எல்லாம் கதவை போட்டு வெளியே நிற்க போகிறாங்க, நம்ம எல்லாரும் தெருவுக்கு போகிறோம் அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாரு. அப்பெல்லாம் இல்லைப்பா, பத்திரம் ஒரு இடத்துல இருக்குது, நீங்கள் என்ன நீங்கள் அப்படின்னு மனோஜிட்டு கொஞ்சம் துளிர் விட்டு பேச அரைஞ்சேன்னு வைவேன் அப்படிங்கிறாங்க. சும்மா உனக்கு காசு கொடுக்குறாங்க என்ன கிறுக்கீங்களடா, இன்னைக்கு நடந்துச்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை புலம்புறாரு. புலம்பிக்கிட்டே வீட்டுக்கு போகிறாங்க. போனது அவர் அண்ணாமலை சொன்னதாங்க நடக்குது. கரெக்டாக பூட்டி வச்சுட்டு போலீஸோடு நிற்கிறாரு அந்த ஃபைனான்சியரு. என்ன அப்படின்னு பார்த்தா காசு வாங்கியிருக்கீங்க திருப்பி தரல அப்படிங்கிறாங்க. என்னது காசு வாங்கிக்கிறேன் திருப்பி தரல, என்ன இப்படிலாம் பேசுறீங்க? ஆமாம் ஒரு வாரத்தில் திருப்பி தரேன்னு சொன்னீங்கல்ல, இங்கே 10 நாளைக்கு மேலே ஆயிடுச்சு, காசை தர்றீங்களா இல்லை இந்த வீட்டை நாங்கள் வந்து குடி எடுத்துக்கட்டுமா இல்லை ஏலத்தில் விடட்டுமா அப்படி இப்படின்னு கத்துறாங்க. அதெல்லாம் முடியாது, என்ன நினச்சிட்டீங்க அப்படின்னு விஜயா கத்துது. உடனே சிந்தாமணிக்கு கால் பண்ணுது. சிந்தாமணி not reachable. ஐயோ not reachable வருதே, அதெல்லாம் முடியாதும்மா, நீங்கள் காலி பண்ணுங்க, இல்லாட்டா என் பணத்தை வைங்க, அப்புறம் தான் நீங்கள் உள்ளுக்கு போக முடியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. போலீஸும் அதே சொல்லுது. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தலையில் கை வச்சுட்டு எல்லாரும் தெருவில் நிற்கிறாங்க. என்ன ஃப்ரெண்ட், எப்படியும் போக வாய்ப்பு இருக்குது, பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.